ஜஹ்ரஃபத்துல் மசாஜித் வத்தபாஹி பிஹா, பள்ளியை அலங்கரித்தலும் அதில் பெருமை பாராட்டிக் கொள்ளுதலும். சுபஹானல்லாஹ், அது இதுக்கு முந்தைய ஆரம்பிச்சுட்டு இப்போ என்ன செய்யுது, அது வளர்ந்துட்டு வருது. என்ன செய்யலாம், சொல்லலாம். எப்படி ரசூல் அவங்க சொல்றாங்கன்னா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிற செய்தி புகாரில் முஅல்லக்கா பதிவு செய்யப்பட்டு, முஅல்லக்கான அறிவிப்பாளர் வரிசை எல்லாம் பதிவு செய்யப்பட்டு, இதான வேற வேற ஹதீஸ்கள் என்ன செய்யுது, அது அறிவிப்பாளர் பூர்வமாக வருகிறது. அதாவது ல துஸக்ரிஃபுன்னஹா கமா ஜஹ்ரஃபத்தில் யஹூது வன் நசாரா, எப்படி யூத கிறிஸ்தவர்கள் அவர்களுடைய வணக்கஸ்தலங்களை அலங்கரித்தார்களோ அது போல நீங்களும் அலங்கரிப்பீர்கள், அது போல நீங்களும் அலங்கரிப்பீர்கள். சஹாபாக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க, அந்த அலங்காரம் இருக்குது. அப்ப இது மாதிரி நீங்கள் என்ன செய்வீங்க, அலங்கரிப்பீர்கள் அப்படின்றாங்க. அன்புள்ள சகோதரர்களே, இந்த அலங்காரத்துல மிக பெரும் பங்காற்றியவர்கள் துர்க் முகலாயர்கள். அந்த பங்கு நிறையவே இருக்கு. இன்றைக்கு பெரும் பெரும் இந்த டோமு அது இதெல்லாம் எங்கிருந்து வந்தது தெரியுமா? அவர்களுடைய அந்த கட்டுமானத்துடைய அந்த இதுதான். அதனால அவங்க எங்கெல்லாம் போனாங்களோ அங்க இந்த பில்டிங் இதை செய்யலாம், இந்த கட்டுமானத்துடைய அந்த இதில் காணலாம். இது ஓகே. ஆனா அது எங்க வந்துட்டு போயிட்டு பள்ளியில எந்த அளவுக்கு சந்தோஷப்படுறாங்கன்னா, பசி பட்டினியில வாழ்வதற்கு வழி இல்லாமல் ஊர்ல இருக்கிற மக்களுக்கு 25 லட்சத்துக்கு பெரிய ஒரு குப்பா போட்டோம்னு சந்தோஷப்படுறாங்க. 25 லட்சத்துக்கு நம்ம பெரிய ஒரு குப்பா போட்டோம். அப்ப இந்த ஊருடைய மிக முக்கியமான மகிமையில உண்டா, இது மகிமையில உண்டல்ல, பெருமையில உண்டு. என்ன பிரயோஜனம்? அந்த பள்ளியை விட இந்த பள்ளி நல்லா டெவலப் ஆயிட்டான். ஆனா தொழுறதுக்கு ஆள் இல்லை, சரியா? ஆனா எதுல டெவலப், இது வளர்ந்தாச்சு, மினாரா வளர்ந்தாச்சு, அது வளர்ந்தாச்சு, இது வளர்ந்தாச்சு, பள்ளி நல்லா அலங்காரமா இருக்குது. சாதாரண ஓலை குடிசை லெவல்ல பள்ளிக்கு அது நிரம்பி வழியுது. இதுல ஆள் இல்லை, ஆனா சந்தோஷம், நம்ம பெரிய டோம் போட்டிக்கிறோம், மாஷா அல்லாஹ். டோம் போட்டதுனால அல்லாஹ்வுக்கு நெருக்கம் விளங்கிட்டா அப்படியே நினைக்கிறேன். அன்புள்ள சகோதரர்களே, ஒரு சில நபித்தோழர்கள் பேசிக்கிட்டிருக்கிறாங்க மஸ்ஜித் நபவியில வச்சு. ரசூலுல்லாஹ் அப்ப வரல, அப்ப பேசிக்கிட்டிருக்கிறாங்க, இஸ்லாத்துக்கு பிறகு சிறந்த அமல் இதுதான் இதுதான் ஒருத்தர் சொல்றாங்க. அதுல ஒருத்தர் சொல்றாருன்னா, என்னைய பொறுத்த வரைக்கும் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு மிக சிறந்த அமலா இது செஞ்சா போதும்னு நினைக்கிறேன். எது? ஹாஜிகளுக்கு தண்ணீர் கொடுக்கிறது, கபத்துல்லாவை நிர்வகிக்கிறது, இது ஒரு போதுமான அமல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உமர்லாம் சொன்னாங்க, ரசூல்லாங்கட மிம்பர் கிட்ட வச்சு நீங்க கருத்து முரண்பாடு படுறீங்களா? ரசூல்லாங்கட மிம்பர், ரசூல்லாங்க உயிரோடு இருக்கிறாங்க, ரசூல்லாங்கட மிம்பர் கிட்ட வச்சு நீங்க கருத்து முரண்பாடு பட்டுக்கிறீங்க, இதை பேச வேணான்ட்டான் உமர் ரலியல்லாஹு, நிறுத்திட்டான். ரசூல்லாங்க வந்தோம் நான் கேட்பேன்ட்டான். ரசூல்லாங்க வந்தான், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கிறான். ரசூலுல்லாஹ் மௌனமாக இருந்தார்கள். அல்லாஹ் தஆலா குர்ஆன் வசனம் இறக்கினான், அஜஅல்தும் சிகாயத்தல் ஹாஜி வ இமாரத்தல் மஸ்ஜிதில் ஹராம் கமன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர். அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்கள் ஹாஜிகளுக்கு தண்ணீர் கொடுப்பதையும் பள்ளி நிர்வகிப்பதையும் அல்லாஹ்வையும் மறுமை நாளை ஈமான் கொண்டதுக்கு சமனாக்குறீங்களான்னு கேட்டாங்களா? அது வேற இது வேறேன்ட்டாங்களா. ஹாஜிகளுக்கு தண்ணீர் கொடுப்பதும் மக்கா பள்ளியை நிர்வகிப்பதும் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு மறுமையை நம்புறதுக்கு ஒரு நாளும் சமமாகாது. அதனால இதுக்கு அடுத்தது இது அப்படின்ற எதுவுமே வைக்க வேணாம், அப்படி வராது. யார் சொல்றா? அல்லாஹு தாலா சொல்றான். எந்த ஹஜர்ல அஸ்வதை முத்தமிட சொன்னானோ, எங்க தவாப் செய்ய சொன்னானோ, அந்த கௌபாவை பற்றி யார் சொல்றா? அல்லாஹு தாலா சொல்றா, ஜஅல்தும் சிகாயத்தல் ஹாஜி வ இமாரத்தல் மஸ்ஜிதில் ஹராம் கமன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர்.
அப்படி ஒரு நாள் அது சமனாகாது. அது வெறும் நிர்வாகம். உங்களோட ஈமான் இருந்தா தான் அதுக்கு பிரயோசனம் என்ன செய்யுது இருக்குது, இல்லை என்றால் அதுக்கு பிரயோசனமே என்ன இல்லை. அதனால புரிஞ்சுக்கோங்க, இமாரா இந்த மாதிரி நிர்வகித்தல் என்பது கட்டுமானத்தில் நிர்வகிக்கலாம் இருந்தாலும் சரி, இபாதத்தில் நிர்வகிக்கிறதாக இருந்தாலும் சரி, இந்த விஷயத்துல வீண் விரயம் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. ஆனா அப்படி ஒரு காலம் வரும். கட்டுறது மட்டுமல்ல, பெருமை. எந்த அளவு பெருமைடா, ஊர்ல பெரிய பள்ளி இருக்கும், தக்கியா பள்ளி ஒரு சின்ன பள்ளி இருக்கும், பெரிய பள்ளிலாம் ஜும்மா நடக்கும், இந்த பள்ளி ஜும்மா நடக்காம இருக்கும். எந்த அளவுக்கு பிரச்சனையாயிருமாண்டா, தக்கியா பள்ளி சின்ன பள்ளியை கொஞ்சம் பெருசா கட்டிட்டான்னு வைங்களேன், பெரிய பள்ளிகள் இந்த பள்ளி இப்படி கட்டலாமா விளங்கிட்டானே, யார் சொன்னா உனக்கு விளங்கிட்டா கட்டலாமான்னு ஒரு பெரிய பிரச்சனை என்ன செஞ்சிடும், அதுல உண்டாக்கிறோம். அந்த ஏரியாவில் உள்ள மக்கள் அதை கட்டணும்னு நினைக்கிறாங்க, சரியா? அங்க ஒரு ஜும்மா வச்சா பெரிய பள்ளிக்கு என்ன செஞ்சிடும், மிகப்பெரிய பிரச்சனை என்ன செஞ்சிடும், உண்டாகிரும். எந்த அளவுக்கு இந்த பள்ளி அவன் கட்டினா உடனே பள்ளியை பெரிய நிர்வாகம் கூடிரும். நம்ம இந்த பள்ளியை 4 தட்டா கட்டுறோம், விளங்கிட்டா? எதுக்கு? தொழுறதுக்கு இல்லை, அவன் கட்டினதுக்காக வேண்டி. அப்ப அதுக்கு பணம் மக்கள்கிட்ட வசூலிக்க வேண்டியதுதான், விளங்கிட்டா? பள்ளியோட சிறப்பை சொல்ல வேண்டியது ஒரு ஆளை வச்சு அவர் சொல்லிக்கின்றிருப்பார், பள்ளி என்னது கட்ட வேண்டியது. இது அல்லாஹ்வும் ரசூலும் சொன்ன வழி இல்லை, தபாஹி. இந்த மாதிரி பள்ளிகளுடைய கட்டிடங்களை வைத்து பெருமை அடிக்கிற குணம், அதாவது எந்த அளவுக்குன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஆலோசனை சொன்னாங்க, மஸ்ஜித் நபவியை கொஞ்சம் அப்படி கட்டுவோம்லாம் சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் நான் இப்ப இருக்கிறது நல்லதுன்ட்டாங்க, நான் இப்ப இருப்பது நல்லதுன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. ஆனா அந்த பள்ளியில குவிந்த ஒவ்வொரு பொருளாதாரத்திலும் ரசூலுல்லாஹ்வுக்கு இருந்த சிந்தனை என்ன தெரியுமா? பள்ளி ஓலையில் இருக்குதே, ஒழுகுதே, இது கொஞ்சம் அப்படி நினைக்கல, இந்த ஏழைக்கு சாப்பாடு கொடுப்போம், இந்த ஏழைக்கு என்ன செஞ்சிருவோம், வீட்டை எடுத்து கொடுத்துருவோம், இவருக்கு அதை செஞ்சு, இதுதான் இருந்ததே ஒழிய ரசூலுல்லாஹ் அந்த 10 வருஷத்தை வந்த பணத்தை வச்சு இதை கட்டுவோம்னு என்ன செய்யல, நினைக்கவே இல்லை. ஆனா பள்ளி என்ன செய்கிறது, தொழுதா சேர்த்து நிலமாகிற அளவுக்கு என்னது ஒழுகி வடிகிறது என்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரி, இது மறுமை நாளுடைய அடையாளங்கள் உண்டு. பள்ளி அலங்காரமும் பெருமை அடித்துக் கொள்ளலும். அடுத்ததாக அப்படி தான் என்ன செய்யணும், நம்ம அதில் கவனமாக இருக்கணும். ஆனா இஸ்லாமிய அறிஞர்கள் பிந்தைய காலகட்டத்தை ஒரு தீர்ப்பு வழங்கிக்கிறார். எதுக்காக வேண்டியன்னு சொன்னா, மக்கள் வீடுகளை அலங்கரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரசூலுல்லாஹ் அதையும் தடை செஞ்சாங்க. வீடுகள் அலங்காரமாக கட்டப்படுற இடங்கள்ல பள்ளிகளையும் அதே அலங்காரத்தில் கட்டப்படுவது சம்பந்தமா என்ன அப்படின்னு தீர்ப்பு கேட்டதுனால வீடுகள் அலங்கரிப்பதை ரசூலுல்லாஹ் தவிர்க்க சொன்னாங்க, பள்ளி அலங்காரத்தையும் ரசூலுல்லாஹ் தவிர்க்க சொன்னாங்க. ஆனால் இரண்டில் ஒன்று தவிர்க்கப்படுவது பொருத்தம் இல்லை. வீடு மட்டும் அலங்கரிக்கப்பட்டு ரசூலுல்லாஹ் பள்ளி அலங்கரிக்க வேணாம் இருக்கிறாங்க அப்படின்னு அதை விட்டு விடுவது என்னது பொருத்தம் இல்லை. ரெண்டு என்ன செய்யணும், நடக்க வேண்டும். இரண்டுல ஒன்று நடந்தா பள்ளியை புறக்கணிக்கிறதுக்குரிய இடம் என்ன செஞ்சிடும், வந்துவிடும் என்ற தீர்ப்பு என்ன செஞ்சுக்கிறாங்க, சொல்லிக்கிறாங்க என்பதை நான் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். ரெண்டையும் விடணும், ரெண்டையும் விடாம அதை மட்டும் விட்டா பள்ளி என்ன செஞ்சிடும், அது வந்து ஒரு புறக்கணிக்கிற லெவலுக்கு என்ன செஞ்சிடும், ஆகிரும் என்பதையும் சொல்லி இருக்கிறார்கள்.